ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் பெத்தநாயக்கன்பாளையத்தில் அமைந்திருக்கு. இங்கே சேவல், இங்கே பார்த்திங்கன்னா செய்வினை, ஏவல் தொந்தரவு, மோகினி தொந்தரவு போன்ற அனைத்து பிரச்சனைக்கும் நம்ம ஆலயத்தை தேடி வரலாம். வந்தீங்கன்னா நிரந்தர தீர்வு தரோம்.
ம். உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
மூர்த்திங்க.
உங்கள் பேருங்கம்மா?
சாந்தி.
எங்கேருந்து வரீங்க?
ஈரோட்டில்.
சரி, என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
ஏவல் பிரச்சனை.
ம். எத்தனை வருஷமாக பாதிக்கப்பட்டீங்க?
20 வருஷத்துக்கு மேலேயே இருக்குது.
20 வருஷத்துக்கு மேலே இருக்கும். என்னென்ன தொந்தரவு கொடுச்சு உங்களுக்கு?
கை கால் வலி, தூக்கம் இல்லை,
ஆ. ம்.
என்னென்னமோ பண்ணுச்சு. நெஞ்சு வலி, மயக்கம், எல்லாமே பண்ணுச்சு.
ம். ம். சாப்பிட முடிஞ்சிங்களா?
சாப்பிட முடியல.
ம். குணம்லாம் மாற கோவம்லாம் நிறையா வர ஆரம்பிச்சிச்சா?
அதெல்லாம்
தொழிலெலாம் கெடுத்துருச்சிங்களா?
கோவம் நிறையா வருங்க. தொழில் நிறையா பண்ணி சொந்தமாக பண்ணி அதுவும் போச்சுங்க.
தொழிலும் கெடுத்துட்டாங்க.
எல்லா தொழிலும் முடிஞ்சுது.
ம்.
போகிற பக்கமெல்லாம் திடீர்னு கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா சாமி ஆடுற மாதிரி ஆடும்.
ம்.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தால் சின்ன சின்ன ஒரு பாசம் இல்லை, எல்லாம் எரிஞ்சு விழுற மாதிரி பசங்கிட்ட இருந்து ரொம்ப கஷ்டத்தால நிறையா அனுபவிச்சுட்டுங்க.
ம். ம்.
போகாது நிறையா கோயிலுக்கு ரொம்ப கணக்கே இல்லைங்க. இங்கேருந்து மைசூர் ஊகியத்துக்கு கூட போயிட்டு வந்துங்க. மினி கோயில் இருக்குது, நாங்கள் ஏழு தட்டை மினி கோயிலுக்குங்க.
ம்.
அங்கே கூட போயிட்டு வந்தோங்க 3 டைமு.
சரிங்க. நல்லா ஆகலை.
நிறைய பக்கம் சரியாகலைங்க.
ம். சரி.
எல்லாம் சரி பண்ணுறேன்னு பண்ணுறாங்க, ஆனால் ஒன்றுமே குணமாகலைங்க.
சரி பண்ண பண்ணாங்க, ஒன்றும் நல்லா ஆகலை.
ஆஹா.
சரிங்க, இந்த கோயிலுக்கு எப்படி வந்தீங்க?
யூடியூப் பார்த்து தான் வந்தோம்.
யூடியூப்பில் பார்த்து தான் வந்தேங்க.
ம். சரிங்க, வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பூஜை பண்ணாங்க?
இங்கே எல்லாம் முறையாக காற்று ஓட்டிங்க, உடுக்க வச்சு அழைச்சி ஓட்டிங்க.
உடுக்க வச்சு அழைச்சி ஓட்டுனாங்களா?
இங்கேருந்து மைதானத்துக்கு கூட்டிகிட்டு போய்ங்க.
ம்.
அங்கே உருவம் போட்டு எல்லாம் முறைப்படி தான் எல்லாமே செஞ்சு
சரி, முறைப்படி செஞ்சாங்கல்ல, உங்களுக்கு நல்லாயிருச்சிங்களா?
நல்லா இருந்துச்சுங்க.
நீங்கள் பண்ணி எத்தனை வருஷம், மாதம், வருஷம் ஆகுதா?
ஒரு 8 9 மாதம்.
9 மாதத்துல இந்த பழைய தொந்தரவு ஏதாவது உங்களுக்கு இருக்குங்களா?
கிடையாது.
எதுவுமே கிடையாது.
நல்லா தூங்க முடியுதுங்களா?
நல்லா தூங்கும்.
சாப்பிட முடியுதுங்களா?
சாப்பிட முடியுது.
ம். கைகால் வலி
கை கால் வலியெல்லாம் இல்லைங்க.
எதுவுமே இல்லை, நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
தொழில் முடங்கிருச்சுன்னு சொன்னீங்களே, முன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக தெரியுதுங்களா, இல்லை அப்படியே தான் இருக்குங்களா?
பரவாயில்லைங்க, இப்போ அது பரவாயில்லைங்க.
இப்போ பரவாயில்லைங்க.
நான் கஷ்டப்பட்டதுலேயே இப்போ வந்துங்க உண்மையிலேயே நான் எல்லாருமே ஒரு ரூபா கூட மதிக்காமல் இருந்தாங்க.
பண்ண ம். ம்.
இன்னைக்கு கண்டிப்பாக பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
சத்தியமான அவங்கால 30 ரூபா பரவாயில்லைங்க, நல்லா இருக்கிற இன்னைக்கு.
சரிங்க ஐயா.
யாருமே இவன் இவ்வளோ இதாக போயிட்டான், இவன்லாம் இதாக மாட்டான் அப்படின்னு எல்லாம் பேசுனாங்க.
ம்.
இன்னைக்கு எல்லாம் கூப்பிட்டு பேசுகிற அளவுக்கு அந்த கடல் உண்மையிலே நல்லா இருக்குதுங்க.
ம். உங்களையும் திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு அம்மா வச்சுட்டாங்க.
ஆ
நல்லா இருக்கிறாங்க.
சரிங்க.
பரவாயில்லைங்க.
இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மாந்திரிக பிரச்சனை, இந்த ஏவல், செய்வன கோளாறு, பேய் பிடிச்சது, மோகினி தொந்தரவு, யாராவது பாதிக்கப்பட்டால் நம்பி இங்கே வந்தால் தீர்வு கிடைக்குமா?
கண்டிப்பாங்க, சத்தியமான வந்து செஞ்சுக்கலாங்க.
இப்போ நாங்கள் பண்ணிட்டு போய் எல்லாம் நிறைய பேர்த்துக்கு சொல்லி இங்கே வந்திருக்குறாங்க.
முழு தீர்வு கிடைக்குங்களா? ம்.
நல்லா கண்டிப்பாக வந்து செய்யலாங்க.
ம்.
செஞ்சுட்டு போகிறாங்க.
எல்லாம் வந்து செஞ்சுட்டு நல்லா இருக்கட்டுங்க.
ம்.
வேண்டாம்னு சொல்லிங்க, வந்து நல்லது பண்ணிக்கிட்டோம்.
ம்.
அப்படியே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயிரை போகிறதுக்கு நம்ம முன்கூட்டியே வந்து நல்லது பண்ணிக்கலாங்க.
ம். இது பாதிக்கப்பட்டிருந்தால் செய்வன பிரச்சனை, அந்த ஏவல் பிரச்சனைலாம் பாதிக்கப்பட்டால் லாஸ்ட்டில் உயிர் தான் போகும்னு தெரியுதா உங்களுக்கு?
கண்டிப்பாங்க.
ம்.
இந்த எல்லாமே வந்துங்க வீட்லேயும் சண்டை, வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது, ஒவ்வொரு இதாக அப்படியே ரொம்ப வீட்டுக்கே, அதாவது நான் வீட்டுக்கே வரலான்னு அந்த எண்ணமே தோணாதுங்க எனக்கு.
உறுப்பெல்லாம் பாதிக்க ஆரம்பிக்கும். ம். ம்.
அந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு நான் கூட இருந்து பார்த்துட்டுங்க. போகாத ஆஸ்பத்திரி கிடையாது, போகாத கோயிலும் கிடையாது. வீட்லயே நிம்மதியே இல்லாம போயிடுச்சுங்க.
எதுலையுமே சரியில்லை.
சரியில்லைங்க.
சரியில்லைங்க.
சரி, இங்கே என்ன வெப் நியூஸ் சேனல் பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
ம். சரி.
சேனல் பார்த்து தான் வந்தோங்க.
யூடியூப் சேனல் தான்.
ம்.
சேனல் பார்த்தாங்க உடனே பார்த்த உடனே போய் பார்க்கணும் அப்படின்னு வந்துங்க.
ம்.
பண்ணுறது கூட கையில் பணமே இல்லாமல் தான் கடனாக வாங்கி வந்து செஞ்சுங்க. ஆனால் இன்னைக்கு உண்மையிலேயே நல்லா இருக்கிறேங்க.
நல்லா இருக்கு.
நான் வீண் போகலைங்க. வாங்கின கடனும் கட்டிட்டுங்க.
ம்.
இன்னைக்கு நல்லா இருக்கிறேங்க.
இங்கே பொருள் அந்த மாதிரி தரமாக போட்டால் தான் அது நல்லாகும். 10 ரூபா சேர்த்து தான் வாங்குகிறோம் அந்த பொருளுக்கான விலை.
ஆ ஆ ஆனால் பரவாயில்லைங்க.
ஆனால்
நீங்கள் மனசார எங்கள் கண்ணு முன்னாடியே செஞ்சு கொடுக்குறீங்க. அதனால வீண் போகலைங்க.
பண்ணுனா பலன் கிடச்சிச்சா?
பலன் கிடச்சிருச்சுங்க.
ஆ, கிடச்சிதுங்க.
சரிங்களா. உங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க யாராக வந்தாலும் நல்லது நடக்கலாம்.
யாராக இருந்தாலும் வந்து பார்த்துக்காங்க, நல்லது பண்ணிக்காங்க, நல்லா இருப்புங்க.
ம்.
அம்மாவை நம்பி வாங்க, நல்லா இருப்புங்க.
சரிங்கம்மா. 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 நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ என்னையோடன்னா எங்கள் அம்மா ஆளுக்கு, எங்கள் அண்ணனுக்கு எல்லாத்துக்குமே பண்ணி வச்சுருந்தாங்க.
ம்.
வம்சத்துக்கே பண்ணி வச்சுருந்தாங்க.
ம்.
இப்போ எங்கள் சின்ன அண்ணன் இறந்துட்டாப்படி.
ம்.
இப்போ அடுத்தது எங்களை ஏதாச்சும் பண்ணுறதுக்குள்ளேயே நாங்கள் இங்கே வந்து பார்த்ததுனால நாங்கள் எங்கள் 3 பேர்த்து உயிர் தப்பிச்சது.
உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் அம்மா, நீங்கள், உங்கள் அண்ணன் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
ஆ ஆ, பாதிக்கப்பட்டிருக்குறோம்.
அம்மாவுக்கு, அண்ணனுக்கு உங்களுக்கு பண்ணிட்டோம், பூஜை பண்ணி சரி பண்ணோம். நீங்கள்லாம் உயிரோடு இருக்கிறீங்க.
சரி பண்ணணும்.
பண்ணாதவங்க என்ன ஆயிட்டாங்க?
எல்லாம் இறந்துட்டாங்க.
பண்ணெல்லாம் இறந்துருவாங்கங்கிறது மக்களுக்கு
ஆ,
அப்பாவே இறந்துட்டாப்படி, அண்ணா அவங்க அண்ணனே இறந்துட்டாப்பிடிங்க.
சொல்லிக்கிறீங்களா?
எல்லாருமே 4 பேர் இறந்துட்டாங்க.
இப்போ யார் பண்ணீங்களோ அவங்க மட்டும் உயிரை காப்பாற்றிட்டீங்க.
ஆமாங்க.
சரிங்களா?
ஃபஸ்ட்டே வந்து பண்ணியிருந்தா அவங்களும் காப்பாற்றிருக்கலாம்.
உங்களுக்கு இந்த மாதிரி இடம் தெரியல.
ஆமாம்,
தெரியலைங்க,
ம்.
தெரியலைங்க.
தெரியல.
போகிற இடம்லாம் ஏமாந்துட்டு வந்தனால புரியல.
ஆமாம், போகிற இடமெல்லாம் காசு கொடுத்தா ஏமாந்து தான் வந்திருக்குறேங்க.
ம்.
5000 கொடு, 10,000 கொடு, 5,000 கொடுன்னு கொடுத்துருக்குறேங்க.
ம்.
ஆனால் அதுக்கு உண்டான பலன் எங்களுக்கு கிடைக்கலைங்க.
சரிங்கய்யா.
இந்த இடத்துக்கு எங்களுக்கு கிடைச்சது, தீர்வும் கிடைச்சிருச்சுங்க.
ம்.
பரவாயில்லைங்க. எங்களுக்கு நல்லா நம்பிக்கையோடு நாங்கள் வந்து இன்னியுமே வந்துட்டு தான் இருக்கிறோங்க. முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்போங்க, இப்போ ரெண்டாவது வீடியோங்க இது. எல்லாரும் தயவு செஞ்சு வந்து பார்த்து நல்லது பண்ணிக்காங்க.
ம். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க இங்கே வந்து போய் எங்கேயுமே போய் நல்லா ஆகலனா இந்த எல்லைக்கு வந்தால் நல்லாயிருமா? சரி பண்ணி கொடுக்கலாமா?
வந்தா நம்பி வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போவாங்க.
ம்.
எல்லாருமே வரலாங்க.
ம்.
நாங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் வந்தோம்.
ம்.
எங்களுக்கு யாரும் சொல்லலை.
உங்களுக்கு ஃபஸ்ட் நம்பிக்கை இருந்துச்சா?
நம்பிக்கை இருந்து தான் வந்தோம்.
ம்.
இங்கே போனால் இந்த இடம் போனால் நல்லாவும் அப்படின்னு வந்த மாதிரியே எனக்கு இப்போ நல்லா இருக்குது.
ம். இல்லை,
இப்போ 9 மாதம் ஆச்சு, இப்போ நல்லா இருக்குது.
நிறைய இடத்துல ம். இல்லை, நிறைய இடத்துல செஞ்சோம் நல்லா ஆகல, இங்கேயும் போனால் நல்லா ஆகுமா அப்படிங்கிற சந்தேகம் இருந்துச்சா உங்களுக்கு?
சந்தேகம் இருந்துச்சு.
ஆ.
ஆனால் இப்போ பண்ணிட்டு போனதுனால இப்போ முழுசாக நம்பிக்கை வந்துருச்சு.
பண்ணுன அன்னைக்கே ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிச்சா இல்லை கொஞ்ச நாள் கழிச்சா?
ஆ, எனக்கு ஒரு வாரம் கழிச்சு தான் ரிசல்ட்டே தெரிஞ்சுது.
உங்களுக்கு ஒரு வாரம் முழு ரிசல்ட் இல்லை, பாதிக்கு பாதியாவது அன்னைக்கே தெரிஞ்சா?
ஆ ஆ, பாதிக்கு தெரிஞ்சுதுங்க.
அன்னைக்கே பாதிக்கு தெரிஞ்சுச்சா?
ஆ, தெரிஞ்சுதுங்க.
ம். முழு ரிசல்ட்டு ஒரு வாரத்திலே கிடச்சிருச்சு.
ஆ, கிடச்சிருச்சுங்க.
இப்போ நல்லா இருக்குது.
இப்போ நல்லா இருக்குது.
கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கீங்களாய்யா?
ஆ,
ஆ.
ஒற்றுமையாக இருக்குங்க.
சண்டை சச்சரவு?
இல்லை.
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க.
ம்.
என் பசங்க எல்லாம் 4 பேரும் நல்லா சந்தோஷம்.
ம். தொழில் நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஓட்டி கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். அதானே விரும்புகிறீங்க?
இன்னைக்கு நான் ஒருத்தன் தான் அன்னைக்கு ஒரு ஆள் பாடுபட்டு சமாளிக்க முடியல வீட்டில். இன்னைக்கு ஒரு ஆள் தான் பாடுபடுறேன். பசங்க ரெண்டு பேர்த்து காலேஜ் படிக்க வச்சுட்டு இருக்கிறேன். வீட்டு வாடகையும் கொடுத்துட்டு நான் சந்தோஷமா நல்லா தான் இருக்கிறேங்க.
ம். சரிங்க.
பரவாயில்லைங்க. இங்க வந்துட்டு போனதுல சந்தோஷமா தான்.
இதெல்லாம் உங்களுக்கு முடிச்சுட்டு அம்மாவை இறக்கி விட்ருக்கோம் சிரசில். சரிங்களா? இப்போ அம்மா உங்கள் மேலே மிரள் வராங்களா?
வராங்க.
காளி வந்து நல்லா விளையாடுதா? ம். சரி, சந்தோஷங்க. உங்களை
காளி இருந்ததுனால தான் இப்போ நானே இருக்கிறேங்க.
நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க. சரி, இப்போ செஞ்சவங்க வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப செய்கிறாங்களா? எதுவும் உணர முடியுதா உங்களுக்கு? கனவுகள் அந்த மாதிரி ஏதாவது உணர்த்துதா?
வந்தது.
ம்.
உடல.
எது விடல?
சாமி உடல.
நம்ம சாமி விடல.
உடல.
உங்கள் தலையிலையும் உங்கள் வாசப்படியில் நின்று பாதுகாக்குது. என் பிள்ளைக்கு நான் வாச இருக்கேன், எங்கே உள்ள வரணும்னு அந்த தீய சக்தி அனுப்புதுங்களா?
அனுப்பு.
எந்த மாதிரி கனவு வந்துச்சு?
பொம்மை ரூத்துலயே வந்து
அவங்க திரும்ப ஏவல் செஞ்சு விட்றாங்க.
விடுறாங்க.
உங்களுக்கு உங்களை தொட்டு பார்க்க முடியல அந்த ஏவல்.
உள்ள வந்துட்டு வெளியில போயிருச்சு. உள்ள இருக்க முடியல.
உள்ள வீட்டுக்குள்ள அதால இருக்க முடியல.
இருக்க முடியல.
வீட்டில் அப்படி என்ன கொடுத்துருக்கோம்? ஏதாவது கொடுத்துருக்கோமா? செஞ்சு கொடுத்தோமா நம்ம?
தகுடு மாதிரி கொடுத்து மேல இதுல கட்ட சொல்லிக்கிறீங்க.
வாசப்படியில் கட்ட சொல்லியிருக்கேன்.
4 மூலைக்கு.
பூமி கடியில் புதைக்க ஏதாவது தகடு கொடுத்தனா?
கொடுத்துருக்குறீங்க.
4 மூலைக்கு வச்சிருக்கிறேங்க.
சரி, அப்பா வீட்டை சுற்றி 4 மூலைக்கு பாதுகாப்புங்கிறதுனால எதுவும் உள்ள அண்டை விடலை.
அந்த
மற்றவங்க பண்ணால் பார்த்தீங்கன்னா ஏவல் மட்டும் விரட்டி விடுவாங்க. நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே வராத மாதிரி கட்டு கட்டியும் கொடுக்குறோம். அதனால தான் உள்ள உங்களை ஒரு வருஷம் ஆகியும் தொட முடியல. செய்கிறவங்களுக்கு திருப்பி போயிடுது.
அது எங்கேயும் மற்றவங்க பண்ணாலே ஏவல் மாதிரி எங்கேயும் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
இங்க ஓட்டி விடுறாங்க, எல்லாம் சரியா போயிடும், போ வீட்டுக்கு போனால் இனிமேட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தாயத்தெல்லாம் போட்டு விடுறாங்க.
ம்.
இங்கேருந்து போய் மக்காது போகிற வழியிலேயே மறுபடியும் தொத்திட்டு வந்துட மாட்டேங்குது. மக்காதனால ஆரம்பிச்சுக்குது.
சரி.
இது மாதிரி நிறைய பக்கம் பண்ணிட்டுங்க.
இங்கே
இங்கேருந்து கர்நாடகமெல்லாம் போயிட்டு வந்துட்டுங்க. ஊட்டி போயிட்டு வந்துட்டு.
கர்நாடகம் போயெல்லாம் நடக்கலை. சரி, இங்கே வந்து உங்களுக்கு நல்லா பலன் பெற்றீங்களா?
இங்க வந்து பலன் கிடைச்சது.
சரிங்க, நன்றி.
நன்றி.